உலக தலைவர்களின் அமைதி அழைப்புகளை எல்லாம் துளியும் கணக்கில் எடுக்காது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இன்று திங்கட்கிழமை நான்காவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தெல் நோஃப் விமானப்படை தளத்துக்கு சென்று செய்தியாளர்களிடம் பேசினார். ஈரானின் வான்பரப்பு எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னார். அணு ஆயுத மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல்களை நீக்குவதே எங்களுடைய இலக்கு என்று சொல்லுகிறார். நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், முக்கியமாக வெற்றி பாதையில் இருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். மேலும் தெஹ்ரான் நகர மக்கள் ஈரானின் தலைநகரை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லியும் அவர் எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறார். பிராந்தியத்தில் தான் மட்டும் அணு ஆயுத வல்லமை பெற்ற தாதாவாக திகழ வேண்டும் என்ற எதேச்சதிகார நோக்கத்தில் ஈரானின் அணுமின் நிலையங்கள் மீது operation rising lion என்ற பெயரில் இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை தாக்குதலை ஆரம்பித்தது பற்றி உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலின் இந்த திடீர் தாக்குதலால் ஷஹ்ரான் எண்ணெய் கிணறு பற்றி எரிந்தது. ஈரானின் அணு மையங்களான இஸ்பஹான், நடான்ஸ், போர்ட்டோ போன்றவற்றை முற்றாய் நிர்மூலம் செய்ய கங்கணம் கட்டிக்கொண்டு என்னதான் இஸ்ரேல் ஏவுகணைகளை வீசினாலும் அவற்றுக்கு பாரியதொரு சேதம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் ஈரான் புரட்சிகர படையின் தலைவர் ஹுசைன் சலாமி, இராணுவ தளபதிகள், விமானப்படையின் முக்கிய தலைகள், ஈரான் உளவு பிரிவின் தலைவர் முகமது காசிமி உட்பட அணு விஞ்ஞானிகள் சிலர் பலியாகி இருக்கிறார்கள். இஸ்ரேலோ தான் பதினான்கு அணு விஞ்ஞானிகளை கொன்றொழித்து விட்டதாக சொல்லுகிறது. ஆனால் ஈரான் இந்த எண்ணிக்கை பற்றி எதுவும் சொல்லவில்லை. மாறாக அணு விஞ்ஞானிகளை கொல்லலாம், ஆனால் எம் அறிவை நிபுணத்துவத்தை வெட்டி சாய்க்க முடியாது என்கிறது ஈரான். இதுவரை ஈரான் மொத்தமாய் இருநூற்று ஐம்பதுக்கு அண்ணளவான அதன் பிரஜைகளை இழந்து நிற்கிறது. இஸ்ரேலுக்கு எந்த விதத்திலும் பணிய போவதில்லை என்று அதே வெறியுடன் ஈரானும் operation true promise three என்ற பெயரில் அதிரடியாக புகுந்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. ஈரான் ஜனாதிபதி மசூத் ஃபவுஸ்கியான் இஸ்ரேல் நிறுத்தும் வரை நாமும் தொடர்வோம் என்று தெனாவட்டாக கூறியிருக்க, யமனில் இருக்கும் ஹவுத்தி கிளர்ச்சி குழுவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு திடீர் துணிவு பெற்று இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்து வருகிறது. ஈரானின் பதிலடியால் மிக மோசமாய் பாதிக்கப்பட்ட நகரங்களில் ஒன்று டெல் அவிவுக்கு தெற்கே இருக்கும் ஃபத்யாம் என்ற நகரம். பலத்த சேதங்களுடன் திரும்பிய பக்கமெல்லாம் கட்டட குவியலாய் இருக்கும் மேற்படி நகரத்துக்கு பிரதமர் நெத்தன்யாகுவே நேரடியாக சென்று நிலைமைகளை கண்டு கலங்கி நிற்கிறார். இது தவிர இஸ்ரேலின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்திருக்கும் ஹைஃபா ஹைடெக் சிட்டி எனப்படும் ரமட்கன் அல் ஹாதிரா, நெத்தன்யாகுவின் பாரம்பரிய இல்லம் இருக்கக்கூடிய காஷீரா டவுன், மத்திய இஸ்ரேல் நகரமான ஃபட்டா தக்பா எல்லாம் மிக மோசமாய் இடிந்து போயிருக்கின்றன.
பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வீடு வாசல்களை இழந்து நிற்பதாக இஸ்ரேலின் உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. பலிக்கு பலி, கண்ணுக்கு கண் என்ற விதத்திலேயே இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் பென்டகன் பாதுகாப்பு தலைமை செயலகம் போன்றிருக்கும் இஸ்ரேலின் பாதுகாப்பு தலைமைச் செயலகம் தாக்கப்பட்டு சூடு ஆறுவதற்குள் ஈரானின் போலீஸ் தலைமையகம் சுடுகாடாக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் மூன்றை ஈரான் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் உட்பட பல்வேறு இணையதளங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் இதை மறுத்திருக்கின்ற போதிலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போன்ற அதிநவீன விமானம் ஒன்று வீழ்ந்ததாய் ஒப்புக்கொள்வது என்பது உண்மையில் பெரும் சங்கடமான செயல். அப்படி இருக்க மூன்று விமானங்கள் வீழ்ந்ததாய் இஸ்ரேல் ஒத்துக்கொள்ளாது என்கிறார்கள் போரியல் வல்லுநர்கள். நிராயுத பாணிகளான தம் பிரஜைகள் பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக கூறி அளவோடு நிறுத்தி கொண்டு விட்டது இஸ்ரேல். தம் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு ஈரான் தக்க தண்டனை அனுபவிக்க வேண்டி ஏற்படும் என்றும் தாம் ஈரானின் கேந்திர முக்கியத்துவமிகு இலக்குகளை மட்டுமே குறிவைத்ததாகவும் இஸ்ரேல் சிரிக்கவே கஷ்டமான ஒரு நகைச்சுவை ஒன்றை அள்ளிவிட்டிருக்கிறது. இதற்கு உடன் பதிலளித்த ஈரான் இதுவரையான இஸ்ரேலின் தாக்குதலில் எழுபத்து மூன்று பெண்களும் இருபது சிறுவர்களும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மேலும் பலர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. இந்த அறிக்கையோடு சூட்டோடு சூடாக இப்படியும் சொல்கிறது ஈரான். நாங்கள் இதுவரை மணிக்கு எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும் பாலிஸ்டிக் மிசைல் எனப்படும் ஏவுகணைகளை தான் பயன்படுத்தி இருக்கிறோம். மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இன்னமும் நாம் சரியாய் பயன்படுத்த தொடங்கவில்லை. அது மட்டுமல்ல, ஐநூறு கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து கொண்டு மணிக்கு பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சீரக்கூடிய ஃபதா ஹைப்பர்சோனிக் மேலுரையை இன்னமும் நாம் கலற்றவே இல்லை என்கிறது ஈரான். ஈரானின் இந்த அறிக்கையை மேற்குலகமும் அமெரிக்காவும் மிக கவனமாய் நோக்குகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரண்டும் கெட்டான் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதை அவருடைய ஒன்றுக்கு ஒன்று முரணான அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை தீர்க்க பொருத்தமான ஒரே நபர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் என்கிறார் ட்ரம்ப். இதற்கு மிக வன்மையாய் எதிர்வினையாற்றி இருக்கிறார் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன். அந்த ஆள் உக்ரைனில் தன்னிஷ்டத்துக்கு குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று எகிறுகிறார் மேக்ரோன். இஸ்ரேல் ஈரானை முதலில் தாக்கிய போது தம்மோடு பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் இப்படித்தான் விடியும் என்றார் ட்ரம்ப். பின்னர் இந்த தாக்குதலுக்கும் தமக்கும் சம்பந்தம் இல்லை என்று எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லை என்பது போல அறிக்கை விட்டார். ஆனால் ஈரான் திருப்பி அடித்ததும் கலவரமான ட்ரம்ப் மத்திய கிழக்கில் தம் நட்பு தேசங்களில் உள்ள இராணுவ மையங்கள் தாக்கப்பட்டால் தக்க பதிலடி தரப்படும் என்றும் தாம் இந்த போரில் இஸ்ரேலுடன் இருப்பதாகவும் நீட்டி முழங்கினார். திடீரென்று டியூனை மாற்றிக்கொண்டு இஸ்ரேலும் ஈரானும் பொருத்தமான ஒரு டீலுக்கு வந்து இதை இத்தோடு நிறுத்திவிட வேண்டும் என்றார். உதடுகள் சொல்ல மறுத்தாலும் உள்ளங்கையால் மறுத்தாலும் காதலை கண்கள் சொல்லிவிடும் என்ற தமிழ் பாட்டு போலத்தான் ட்ரம்பின் திருகுதாளங்களும். இந்த தாக்குதலின் பின்புலத்தில் நிச்சயம் அமெரிக்கா இருப்பதாகவும் தாம் இஸ்ரேலுக்கு ஏவிய சில நவீன ரக ஏவுகணைகளை வானில் இடைமறித்தது எல்லாம் அமெரிக்க தொழில்நுட்ப சாதனங்களின் ஆற்றலால் தான் என்றும் நூறு சதவீத உறுதியுடன் கூறுகிறது ஈரான். இஸ்ரேல் எதிர்பார்த்த மாதிரி அல்லாமல் நிலவரம் சிக்கலாகிக் கொண்டு போகும் நிலையில் இந்த யுத்தத்தில் அமெரிக்காவை எப்பாடுபட்டேனும் இழுத்து போட இஸ்ரேல் முனைகிறது. காரணம், ஈரானின் போர்ட்டோ அணுமின் நிலையம் நிலத்துக்கு அடியேதான் இருக்கிறது. இதை முற்றாய் கபலீகரம் செய்ய அமெரிக்க குண்டுகளால் மட்டும்தான் முடியும் என்கிறார்கள் நிபுணர்கள். இங்கே ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இஸ்ரேல் அழைக்காமல் அமெரிக்காவை இந்த யுத்தத்தில் பங்கு பெறக்கூடிய நிகழ்தகவும் பிரகாசமாய்த்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாய் மத்திய கிழக்கு நாடுகளினுடைய வான்பரப்புகளை இஸ்ரேல் பாவித்து வருகிறது. அவர்களின் மனங்கள் ஈரான் விடயத்தில் மூடிக்கொண்டாலும் இஸ்ரேலுக்கு என்று வரும்போது விசாலமாகிக் கொள்கின்றன. இஸ்ரேலை மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உதவி ஒத்தாசை புரியும் எந்த நாட்டையும் நாம் தகர்ப்போம் என்று ஈரான் சிவப்பு எச்சரிக்கை கொடுத்திருக்கும் நிலையில் இஸ்ரேலின் கணக்குகள் வேறு விதமாய் இருக்கின்றன. யுத்தம் ஒன்றில் எல்லாமே அகரவரிசைப்படி ஒழுங்கு மரியாதையாய் நடப்பதில்லை. சமாதானத்துக்கான யுத்தம் என்ற ஒன்றே இல்லை. யுத்தம் என்ற ஒன்று வரும்போது எல்லா சட்டங்களும் கடாசி எறியப்படும். இப்படித்தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சவுதியின் எண்ணெய் வயல்கள் தாக்குதலுக்குள்ளாகின. சவுதியோ இதன் மறைகரம் ஈரான் என்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஈரானின் சொல்பேச்சு கேட்கும் ப்ராக்சிகளான ஹவுத்திகள் அமீரகத்தை தாக்கினார்கள். இப்படியெல்லாம் வரலாறுகள் கண்முன்னே இருப்பதால் ஈரானுக்கு முதல் இஸ்ரேல் ஒருவேளை சவுதியிலோ அல்லது கட்டாரிலேயோ இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ மையங்களை தாக்கி பலியை ஈரான் மேல் போட இடம் இருக்கிறது என்கிறார்கள் போரியல் வல்லுநர்கள். மொசாட் அகராதியில் இத்தகைய சதி கோட்பாடுகள் எல்லாம் மிக சாதாரண விடயங்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்தால் அரபுகளை அமெரிக்காவை வெற்றிலை பாக்கு வைத்து காப்பாற்றுங்கள் பெரியவரே என்று அழைக்கவும் கூடும். ஆகவே இஸ்ரேலின் அழைப்புக்கு வராமல் சக சகோதரனை அடிக்க மற்ற சகோதரர்களின் அழைப்பில் வருவது எப்பேற்பட்ட தந்திரம். ஆகவே திரும்பிய பக்கமெல்லாம் அபாயம் நிறைந்த ஒரு பாதாளத்திற்குள் இந்த யுத்தம் சென்றுவிட்டது என்பதையே இத்தகு ஊகங்களும் எதிர்கால தாக்குதல் திட்டங்களும் நமக்கு உணர்த்தி நிற்கின்றன. இதேவேளை சில ஈரானிய இராணுவ அதிகாரிகள் கூறும் கருத்துக்கள் ஒரு சீரியஸான படத்தில் வரும் வடிவேல் நகைச்சுவை காட்சிகள் போலத்தான் இருக்கின்றன. துருக்கி சிரியா, சவுதி அரேபியா, பாகிஸ்தானுடன் மேலும் சில நாடுகளை சேர்த்து கொண்டு ஒரு இஸ்லாமிய இராணுவத்தை உருவாக்க விரும்புகிறோம் என்று திருவாய் மலர்ந்திருக்கிறார் ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரிகளில் ஒருவரான மொஹ்சேன் ரசாய். துருக்கிக்கு இஸ்ரேலுடன் பல மில்லியன் டாலர் டீல் இருக்கிறது. அது காலம் முழுக்க ஒரு கபட வேடதாரி பாத்திரம் ஏற்றிருக்கிறது. சிரியாவோ மொத்தமாக உருக்குலைந்து போன தேசம். சவுதியின் நிலைமையை ஏன் பேசுவான்? சவுதியில் இஸ்ரேலுக்கு எதிராய் ஒரு ஜும்மா பிரசங்கம் கூட செய்ய முடியாது. என்னதான் மேற்கு நாடுகளினுடைய சில தலைவர்கள் இஸ்ரேலுக்கு சாமரம் வீசினாலும் அதன் வீதிகளில் மக்கள் காசாவில் நடக்கும் குழந்தை படுகொலைகளுக்கு எதிராக, இந்த நூற்றாண்டின் மாபெரும் அவலத்துக்கு எதிராக நாள் முழுக்க வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். ஆனால் சவுதியிலோ அமீரகத்திலோ ஒரு பதாகையை தூக்கி கொண்டு வீதிக்கு வந்தால் மறு நிமிஷமே அள்ளிக்கொண்டு போய் அடைத்து விடுவார்கள். மொஹ்சேன் சொல்லி இருக்கும் பாகிஸ்தானின் பொருளாதார நிலைமையோ எல்லாவற்றை விட பரிதாபம். ஆகவே மொஹ்சேனின் இந்த கோரிக்கை பகல் சாப்பாட்டுக்கு பிறகு காணும் பகல் கனவு போல ஒன்று என்று கடந்து போய்விடலாம். இங்கே ஈரானுக்குள்ள மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால் அதன் புலனாய்வு தகவல் கசிவுகளும் தேசம் முழுக்க ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேலின் உளவாளிகளும் தான். தெஹ்ரானில் இஸ்ரேலியர்கள் நடத்தி வந்த ட்ரோன்கள் உருவாக்கக்கூடிய மூன்று மாடி கட்டடம் ஒன்று இனங்காணப்பட்டிருக்க அதில் இருநூறு கிலோ எடையுடைய வெடிப்பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது மிகப்பெரியதொரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனை. இப்படி ஒரு நிலைமையில் ஈரானால் தொடர்ச்சியாய் இந்த யுத்தத்தை நீண்ட காலத்துக்கு நடத்த முடியுமா, இந்த தற்காலிக வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்று பாரிய சந்தேகம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. கடைசியாக இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தால் எம்மை போன்ற பொருளாதார காயங்களிலிருந்து மீள எழும்பும் நாடுகளுக்குத்தான் பாரிய நெருக்கடிகள் காத்திருக்கின்றன. ஏற்கனவே எண்ணெய் விலை உலக சந்தையில் அதிகரித்திருக்கிறது. ஹூர்முஸ் எனப்படக்கூடிய ஈரானுக்கு சொந்தமான நாளொன்றுக்கு இருபது மில்லியன் கச்சா எண்ணெய் லிட்டர் கொண்டு செல்லப்படக்கூடிய பாதை மூடப்பட்டால் விளைவுகள் எங்கே போய் முடியும் என்றே சொல்ல முடியாது. இந்த பாதையை மூடுவது தொடர்பாக தாம் ஆராய்ந்து வருவதாக கூறுகிறது ஈரான். பொருளாதார மந்தம், ட்ரம்பின் வரிகள் என்று நம்மை போன்ற நாடுகள் மூச்சுவிட திணறிக் கொண்டிருக்கும் நிலையில் போனஸாய் ஈரான் இஸ்ரேல் யுத்தமும் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று நம் தலையில் வந்து விழுந்திருக்கிறது.